RCB unbox event நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி பெங்களூரில் வந்து இறங்கியிருக்கிற சின்ன சாமி ஸ்டேடியத்தில் வந்து இறங்கியிருக்கிற நம்முடைய RCB முக்கியமான வீரராகிய virat kohli அவர்கள் என்ன பேசியிருக்காருன்றதை நீங்களே பாருங்க. Boys girls and my dear buddies இருக்கும் hi from Bala. Virat Kohli அவர்கள் ஒரு 2 மாத பிரேக்குக்கு அப்புறமா வந்து கிரிக்கெட் விளாட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க, ஜாலியாக இருக்குதுங்க ஐ அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, it's always exciting to come back to Bangalore for the start of an IPL season. ஒரு IPL சீசனுடைய துவக்கத்துக்கு பெங்களூருக்கு வந்து ஆரம்பிக்கிறோங்கிறதே வந்து ஆக்சுவலாக ஒரு ஜாலிங்க, ரொம்ப எக்ஸைட்டிங்காக ரொம்ப வந்து அப்படியே உற்சாகமாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் சிமிலரான இமோஷன்ஸ் தான், சிமிலரான ஃபீலிங்ஸ் தான். எனக்கு வந்து நான் மீடியா ரேடார்லேருந்து ஒன்றும் அப்படியே தள்ளிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். So I have been into the normalcy you can say for 2 months. நான் வந்து அந்த மீடியா ரேடாருக்குள்ளே நான் அப்படியே நுழையாமல் அப்படியே ஒதுங்கி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை என்னுடைய பர்சனல் லைஃப் மட்டும் பார்த்துருந்தனால ஒரு 2 மாதத்துக்கு கொஞ்சம் நார்மாலிட்டியில் அப்படியே ஜாலியாக நிம்மதியாக இருந்துட்டு நான் வந்துக்கிறேங்க. So yeah, I am pretty happy and excited to be back and I hope all the fans are excited and happy as well. எனக்கு ரொம்ப உற்சாகமாகுது, ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறேன் திரும்ப வந்திருக்கிறதுல. அதே மாதிரி நான் கிரிக்கெட் விளாட வந்திருக்கிற இதே நேரத்தில் மக்களும் இப்போ RCB ரசிகர்கள் மக்கள்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இப்போது RCB-யுடைய அன்பாக்ஸ் ஈவெண்ட் நடக்குது. இந்த அன்பாக்ஸ் ஈவெண்ட்டில் RCB யை பொறுத்த வரைக்கும் உற்சாகமாக அவங்களுடைய ரசிகர்களை வந்துட்டு கோலாகலமாக கொண்டு போகிறது தான் அவங்களுடைய பிளானு. கொஞ்சம் நிறைய ஆட்டம் பாட்டம் நிகழ்ச்சி, ஆடல் பாடலுடைய சேர்ந்து அப்படியே கிரிக்கெட் வீரர்களுடைய இன்ட்ராக்ஷனு, டான்ஸு கீன்ஸு, ரசிகர்களெல்லாம் பார்த்து ஒரு பல்லே பல்லே போடு அப்படின்ற மாதிரி ஜாலியாக உண்மையாகவே RCB ரசிகர்கள் என்ஜாய் பண்ண போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. virat kohli அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் மேலே எதிர்பார்ப்புங்கிறது இந்த IPL 2024 நிறைய இருக்கிறதுக்கான முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஒரு வார காலத்தில் திடீர்னு நம்மளுடைய இந்தியன் BCCI chairman selector ஆகிய இவர் யார் அவர் நம்ம அஜித் அகர்கர் அவர் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, நான் வந்து virat kohli யை வந்துட்டு பேசி சால்வ் பண்ணி எப்படியாவது ஓகே பண்ணி தாஜா பண்ணி ஐயா யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விடுங்க, நீங்கள் கொஞ்சம் ஓரமாக போய் உட்காருங்கன்னு சொல்லலான்னு இருக்கேன். இந்தியன் T20 world cup ஸ்குவாடில் வந்து அவர் எடுக்கிறதா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியை கொடுத்துருந்தார். அது காரணமும் வந்து அவர் வேகமாக ஆடுறது கிடையாது, இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடுறதுக்கு, இந்த மாடர்ன் கிரிக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவரை வந்து நான் இது பண்ணணும், அதுக்காக தான் நான் வந்து வேறு யாரையாவது வழி விடுங்கன்னு சொல்ல போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இது வந்து ஒரு மிகப்பெரிய இதை கிளப்பி இருந்துச்சு. நானே அதை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன், இதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு விஷயம். virat kohli மாதிரி ஒரு லெஜெண்ட்டுக்கே இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அப்போ நாளை பின்ன நமக்கெல்லாம் என்னடா கண்ணா நடக்கும் அப்படின்னு எல்லா வீரர்களும் யோசிக்கக்கூடிய விஷயம் இது. இது வந்து ஒரு அலாம், வேக்கப் கால். அதாவது எவ்வளவு தான் சூப்பராக விளையாடினாலும் உங்களுக்கு நான் விளையாடுறது பத்தலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் என்னத்தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி virat kohli மனசுக்குள்ளே ஓடும். ஸோ virat kohli அவர்கள் வந்து இந்த IPL அதுக்காகவே வந்து ஏய் என்னைய வாடா அப்படி சொன்னீங்க நான் அடித்து காட்டுறேன் பாடுறா அப்படின்னு வெளுக்க போகிறாரு பாருன்னு நிறைய பேர் என்னை சுற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, virat kohli அவர்கள் வந்து சில இடங்கள்ல இந்த மாதிரி வந்து தான் யாருங்கிறத நிரூபிக்க வந்து ஒரு பதிலடி கொடுப்பாரு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவர் மாதிரி ஒரு ஆள்லாம் வந்து இவங்களுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. டேய் நான் பார்க்காத போங்கடா போங்கடா சின்ன பசங்களா அப்படின்னு போயிட்டே இருக்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். அவருடைய நேச்சுரல் கிரிக்கெட்டாக அக்ரெசிவாக அற்புதமாக ஆடி காட்டட்டும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இவர் யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க RCB and நம்மளுடைய விராட் கோலியோடைய இந்த 2024 பர்ஃபார்மன்ஸை? விமன்ஸ் டீமுடைய வெற்றியை தொடர்ந்து இவங்களும் வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஈசாவலா கப்னம் தேவா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்களுக்கு உங்கள் படம். Okay bye.